இது வந்து துணி தானே ஐயா?
ஆ, இது போடுவாங்க.
நார்மலா.
சீவராக.
ஒரு துணி வந்து ஆடை வந்து முன்னாடி
அதான் அதான்.
இதான் தோற்றுதான்
இப்ப நம்மளால இதை பார்த்து போகணும்னு இருப்பாங்கல்ல.
ஆமா, அதான்
இவருக்கு சொன்னாங்கல்ல வள்ளுவருக்கு.
ஆமா.
බුද්ධං නමාමි, ධම්මං නමාමි, සංඝං නමාමි. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. බුද්ධං සරණං ගච්ඡාමි, ධම්මං සරණං ගච්ඡාමි, සංඝං සරණං ගච්ඡාමි. දුතියම්පි බුද්ධං සරණං ගච්ඡාමි, දුතියම්පි ධම්මං සරණං ගච්ඡාමි, දුතියම්පි සංඝං සරණං ගච්ඡාමි. තතියම්පි බුද්ධං සරණං ගච්ඡාමි, තතියම්පි ධම්මං සරණං ගච්ඡාමි, තතියම්පි සංඝං සරණං ගච්ඡාමි. පාණාති පාදා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. අදින්නදානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. කාමේසු මිච්ඡාචාරා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. මෝසාවාදා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. සුරාමේරය මජ්ජමපදට්ඨානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි. සාදු සාදු සාදු.
இது நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே இருக்கும் புத்தமங்கலம் ஊர்ல இருக்க பகவான் புத்தரை வணங்கி அருகில் நின்றுட்டு இருக்கோம். இது வந்து கீழ்வேலூர்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் இருக்கு. இது இந்த புத்தர் சிலை வந்து இந்த பக்கத்துல ஒரு ஆலமரம், ஒரு பெரிய ஆலமரம் இருந்ததாகவும் அந்த ஆலமரம் பக்கத்துல உடைஞ்ச நிலையில இது காணப்பட்டிருக்கு. பின்னாடி இந்த ஊர்ல உள்ளவங்க கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஷெட்டு, ஒரு சின்ன கட்டிட அமைப்பில் பண்ணி பகவான் புத்தர் இங்கே வச்சுருக்காங்க.
ஒரு கட்டிடம்.
நாங்கள் இதற்கு முன்னாடி வந்தப்போ இந்த இருந்ததை விட இந்த இருக்கிற நிலை வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் எல்லா புத்தர் சிலைகளும் இதே மாதிரி பராமரிக்கப்பட்டு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதோட ஜிபிஎஸ் லொக்கேஷன் தான் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இந்த பக்கத்து வர்றவங்க கண்டிப்பாக வந்து இங்கே பக்கத்துலேயே வீட்டிலேயே கீஸ் கீஸ் இருக்குது, வாங்கி பகவான் புத்தரை வழிபட்டுட்டு நினைவு கூர்ந்துட்டு செல்லணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
சொல்லுங்க. அவரு.